அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேரை போய் சென்றடையட்டும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, பிரச்சனைகளை சரி செய்ய முயற்சிக்கும் போது தடைகள் வருவது ஏன்? அமானுஷ்யம் சார்ந்த அல்லது எதிர்மறை ஆற்றல்கள் சார்ந்த எதிர்மறை சக்திகள் சார்ந்த பிரச்சனைகளை நாம் சரி செய்ய நினைக்கும் போது ஏன் நிறைய தடைகள் வருகிறது? அதற்கான காரணம் என்ன? அந்த காரணத்தை நாம் எவ்வாறு முறியடித்து அதற்கான தீர்வுகளை நாம் பெறலாம் அப்படிங்கிறதான் முழுக்க முழுக்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு நபரையோ அல்லது ஒரு குடும்பத்திலோ செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், ஒரு துஷ்ட சக்திகளுடைய பாதிப்பு, அப்படி இல்லைன்னா குலதெய்வத்துடைய சாபம், குலதெய்வத்துடைய கோபம், ஒரு பெண் துஷ்ட ஆத்மாக்களுடைய சாபம், கோபம், இந்த மாதிரி எந்த விதமான அமானுஷ்ய விஷயங்களுக்குள்ள மாட்டியிருந்தாலும் அவர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு முன்னாடி நிறைய தடங்கல்களை அந்த பிரச்சனைகளே அவர்களுக்கு கொடுக்கும். எப்படி அப்படின்னா, ஒரு வீட்டில் ஏவல் பிரச்சனை இருக்குது, இல்லை ஒருவருக்கு ஏவல் பிரச்சனை இருக்குது, செய்வன பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களால வீட்டை சுத்தமாக வச்சு ஒரு விளக்கு கூட ஏற்ற முடியாத சூழல் இருக்கும். நம்மகிட்ட வர நிறைய பேர் இந்த ஏவல் பிரச்சனையில் சிக்கியிருக்கிறவங்க, என்னால் சாமியே கும்பிட முடியல, என்னால் குலதெய்வ கோவில்களுக்கே போக முடியல, தெய்வம் சம்மந்தப்பட்ட ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு காரியங்களிலும் என்னால் ஈடுபட முடியலை, அப்படியே நான் முடங்கி போய் இருக்கிற மாதிரியே இருக்கேன், நானும் நினைக்கிறேன், ஆனால் எந்த விதமான ஒரு விஷயத்தையுமே என்னால் முன்னெடுத்து செய்ய முடியலை அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். முதல் விஷயமா என்ன அப்படின்னா, கோவில்களுக்கோ அல்லது வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய முறைகளையோ அல்லது குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரக்கூடிய விஷயங்களையோ அல்லது அவர்களுடைய இஷ்ட தெய்வத்தை போய் பார்த்து அதற்கு பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கக்கூடிய மனநிலையில போறாங்க அப்படின்னா அதுக்குண்டான சூழ்நிலையும் நிச்சயமா அமையாது. எந்த விதமான ஆன்மீக காரியங்களிலும் அந்த நபரையோ அல்லது அந்த குடும்பத்தையோ ஈடுபட விடாமல் இந்த பிரச்சனைகளை தடுக்கும். அதே சமயத்தில் ஒரு குறி கேட்க போறீங்க, ஒரு வாக்கு கேட்க போறீங்க, ஒரு தெய்வ சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போய் அங்கே தீர்வுக்காக நிற்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான இடங்களுக்கு முதல்ல உங்களை போய் உங்களுக்கு உண்டான தீர்வை வாங்கவே விடாது. முதல்ல இப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, நிச்சயமாக உங்களால் போகவே முடியாது. நம்மக்கிட்ட வர்ற நிறைய நண்பர்கள் ஒரு வருஷமாக முயற்சி பண்ணேன், 2 வருஷமாக முயற்சி பண்ணேன், 6 மாதமாக முயற்சி பண்ணேன், உங்கள் நம்பர் எடுத்து வச்சு பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஆனால் என்ன ஏதோ ஒரு விஷயத்தினால என்னால் பேசவே முடியல, நேரில் சந்திக்கணும்னு நினச்சேன், ஆனால் இந்த மாதிரியான சொல்லி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய விஷயங்கள் இந்த 10 வருஷம் அனுபவங்களில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான தடைகள், அதாவது தீர்வை நோக்கி நீங்கள் நகரும் போது அந்த தீர்வை வாங்க விடாமல், அந்த தீர்வை நடக்க விடாமல் செய்ய என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனை விஷயங்களையும் இந்த மாதிரியான செய்வினை, பில்லி சூனி, ஏவல் பிரச்சனைகள், அது குலதெய்வ சாபமாக இருந்தாலும் சரி, என்ன விதமான விஷயமா இருந்தாலும் சரி, நிச்சயமாக தடங்கல்கள் வந்தே தீரும். ஒன்று குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையாகும், அப்படி இல்லைன்னா பொருளாதார ரீதியாக பிரச்சனை ஆகும், இல்லை சொல்லக்கூடிய பரிகார முறையில் அவங்களால செய்ய முடியாமல் போகும். இன்னும் சில பேர் செய்யறதுக்கான அத்தனை விதமான சூழ்நிலையிலிருந்து அவங்களுக்கு மனசு வராது, நம்ம பார்ப்போம் யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரியான அந்த தீர்வு நோக்கி போகவே விடாது. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு வந்து உலகம் வந்து கைக்குள்ளே அடங்கிருச்சு. அதாவது ஒரு மொபைல் வழியாக நம்ம என்னன்னாலும் பார்க்கலாம், என்ன விஷயம்னாலும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்படி ஆகக்கூடிய சமயத்தில் நிறைய பேர் ஒருத்தர்கிட்ட கேட்போம், ரெண்டு பேர்த்திட்ட கேட்போம், இல்லை முகநூல் வழியாக தானே கேட்குறோம், வாட்ஸ்அப் வழியாக தானே கேட்குறோம், ஒரு 10 பேர்கிட்ட கேட்டு வைப்போம், நம்ம பிரச்சனைக்குள்ளே இருக்கோம், அந்த பிரச்சனை கூடயே வாழ்ந்து பழகிட்டோம், அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வையும் நோக்கி போக மாட்டாங்க. அதே சமயத்தில் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரவும் மாட்டாங்க. ஏன்னா தீர்வு கிடைச்சா தானே அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும். ஆனால் அந்த பிரச்சனைக்குள்ளேயே உழண்டுகிட்டு இருப்பாங்க. அந்த சம்மந்தப்பட்ட அந்த எதிர் வினை சக்திகளாக என்ன பண்ணுதுன்னா மனநிலையை மாற்றி விட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது ஒருத்தர்கிட்ட கேட்போம், ரெண்டு பேர்த்திட்ட கேட்போம், 10 பேர்த்திட்ட கேட்போம், அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன பண்ணலாம், வேற யாராவது ஏதாவது தீர்வு சொல்ல மாட்டாங்களா, ஏதாவது கோயில் குளம் போயிட்டு வருவோமா, அதாவது பரிகாரங்கள் சொன்னால் செய்ய முடியலை, சரி அப்படி இல்லையா ஒரு கோயில் குளங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் கூட அதையும் செய்யற கஷ்டமாக இருக்கும். வேற ஏதாவது ஈஸியான வழியில் ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படின்னு ஒரு 10 பேர்கிட்ட தினமும் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி, அதுவும் வந்து இப்போ ஃபோன் எடுத்து கால் பண்ணி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறது கூட சங்கடப்பட்டுக்கிட்டு நிறைய பேர் வந்து மெசேஞ்சர் வாட்ஸ்அப்பில் எனக்கு இந்த உயிர் போகிற பிரச்சனை இருக்குது, எனக்கு செய்வன பிரச்சனை இருக்குது, எனக்கு ஏவல் பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்காங்க. சரி மொபைல் தான் கையில் இருக்குது, ஒரு 10 பேர்கிட்ட கேட்போம் அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா ஒரு தீர்வை நோக்கியே உங்களை நகர்த்தாது. அதாவது ஏற்கனவே பிரச்சனை, அந்த பிரச்சனையில் போய் சரி பண்ணணும், கோயிலுக்கு போகணும், இல்லை ஒருத்தவங்களை பார்த்து அதுக்கான தீர்வு என்னன்னு கேட்கணும், இல்லை ஒரு தெய்வத்தை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அந்த தெய்வத்தின் மூலமாக நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கே ஆயிரக்கணக்கான தடைகள் வந்து அதை செய்ய முடியாமல் போய் கடைசியில் ஏதாவது ஒரு தெய்வாதீனத்தின் புண்ணியமாக இல்லை அவங்க முன்னோர்கள் செஞ்ச விஷயங்களோட காரணமாக ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சி சரி பண்ணிட்டு போகிற மக்கள்லாம் இருக்கிறதுக்கு மத்தியில் நம்ம ஒரு மொபைல் ஃபோன்லேயே உட்காந்துக்கிட்டு இது இது அப்படி இப்படின்னு நம்ம பேசி ஒரு 10 பேர்கிட்ட தீர்வு கேட்டுக்கிட்டு அந்த தீர்வே கிடைக்காது. 10 பேர் 10 விதமாக சொல்லுவாங்க, அதுக்கான தீர்வே வராது. முதல்ல தீர்வு நோக்கி நகர விடாம பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இன்னைக்கு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம நிறைய மக்களை நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னா நாங்கள் கோயிலுக்கு போகணும்னு நினச்சோம், நாங்கள் இப்போ ஒரு பரிகாரம் பண்ணணும்னு நினச்சோம், பரிகாரம் பண்ணணும்னு நினச்சாலே எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தடங்கல் வருது, பொண்ணு கோயிலுக்கு போக முடியல, இல்லை சம்மந்தப்பட்ட நபரை சந்திக்க முடியல, இல்லை அப்படியே சந்தித்தாலும் பொருளாதார சூழல் சரியாக இல்லை, இப்படி ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் இந்த தடைகள்லாம் வருது? அதாவது ஒரு பிரச்சனையை சரி பண்ண போகும்போது ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது, ஏன் இந்த மாதிரி தடைகள்லாம் வருது அப்படின்னா, இன்ன நபர் இன்ன குடும்பம் இந்த பிரச்சனையால் இத்தனை வருஷங்கள் இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்படணும், அந்த கஷ்டப்படக்கூடிய காலகட்டங்களில் முடிஞ்சு இன்ன தெய்வத்தால் அல்ல இந்த தெய்வத்தை வச்சு கும்பிட்றவங்களால அல்லது இந்த மனுஷனால அந்த பிரச்சனை சரியாகணும் அப்படிங்கிறது ஏற்கனவே முன்னமே விதிக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்போ விதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை மாத்திரம் வந்தால் மாந்திரீகன், ஜோதிடன், மற்ற வாக்கு சொல்கிறவங்க எல்லாருமே என்ன நம்ம பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருக்குது. ஒருத்தவங்க வர்றாங்க, ஒரு 200 ரூபா கொடுத்து ஒரு குறி பார்க்குறோம், ஒரு வாக்கு பார்க்குறோம், இல்லை ஒரு காசை கொடுத்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம், ஒரு ஜாதகம் பார்க்குறோன்னா சும்மா கிடையாது. அவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க, காசுக்காக செஞ்சு கொடுத்துட்ருக்குறோன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. அவங்களும் கர்மத்தை சுமக்கக்கூடியவங்க தான். ஏன் அப்படின்னா நீங்கள் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கர்மாவை அவங்க மாற்றி கொடுக்குறவங்க. அவங்க தெய்வத்துடைய துணையை வச்சோ இல்லை பூர்வ ஜென்ம கர்மாக்களை வச்சோ உங்களுடைய விஷயங்களை மாற்றி கொடுக்கறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுவாங்க. மெனக்கெட்டு வாக்கு சொல்கிறவங்களாம் சும்மா போய் உட்காந்தோம் ஒரு 300-500 ரூபாயை கொடுத்தோம் வாக்கு சொன்னாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வாக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த ஒரு குறி ஓட்டுறத தெய்வத்துக்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு என்ன விஷயங்கள் நடந்திருக்கும், அப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அவங்களுக்கு என்னெல்லாம் இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. எல்லாத்துக்கும் தெரியறதுன்னா ஒரு ஜாதகம் பார்க்க போகிறோம், 100 ரூபா கொடுத்தோம் ஜாதகம் பார்த்தோம் இந்த மாதிரி சொன்னாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி கர்மாக்களை அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லது குடும்பத்துக்கு இதுதான் தீர்வுன்னு எடுத்து சொல்றதுனால வரக்கூடிய கர்மாக்களையும் அந்த மாந்திரிகனோ அந்த ஜோதிடனோ அந்த வாக்கு சொல்றவங்களோ குறி சொல்றவங்களோ தான் அனுபவிச்சாகணும். இது வந்து எழுதப்படாத விதி. இது நிறைய வெளியே பேர்த்துக்கு தெரியவே தெரியாது. நம்ம ஈஸியாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஃபோன்லேயே நம்ம கேட்டுருவோம், ஒரு வாட்ஸ்அப்பில் போட்டுருவோம், ஒரு மெசேஞ்சரில் போட்டுருவோம், இதுக்கான பதில் கிடச்சிரும். அப்போ பதில் சொல்லலைன்னா ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து இன்ன வரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளை முடிக்க முடியாமல் முடிச்சு வச்ச விஷயங்கள்லாம் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நெருங்கிய நட்பு வட்டத்தில் ஒரு குடும்பம் 15 வருஷமாக ஒரு பெண் பிரேத சாபத்தினால அந்த ஆத்மானால பயங்கர கஷ்டப்பட்டு நிறைய காசு பணம் செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையுமே இழந்து ஒன்றும் இல்லாமல் ஆனதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்தாங்க. அப்போ அந்த என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறக்கே அவங்களுக்கு 15 வருஷம் இருக்கு. 15 வருஷம் கழிச்சு இதுதான் பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு இதுக்கு தீர்வு இதுதான்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு அவ்வளோ தடைகள், அந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய முடியாத சூழல், செய்வோமா மாட்டோமா, சரி எதுக்கு அப்படிங்கிற மாதிரியான மனநிலை எல்லாத்தையும் மீறி தெய்வத்தோட அருளால் அவங்க குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் அந்த விஷயங்கள் எல்லாம் முடிச்சு அந்த பெண் ஆத்மாவை அழைச்சி அதுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்து அதை சாந்திப்படுத்தி அதன் பிறகு அது தெய்வத்துடைய காலடியில் சமர்ப்பணம் பண்ணதுக்கு அப்புறம்தான் அவங்களுடைய குடும்பத்துக்குன்னு ஒரு விடிவு காலம் பிறந்து இன்னைக்கு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சூழ்நிலைகள் மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு பிரச்சனையை, ஒரு அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்றதுக்கு அது தீர்வு அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. அப்ப கண்டுபிடிச்ச விஷயத்துக்கான தீர்வு என்னன்னு கேட்கறதுக்கு அதுக்கும் ஒரு நேரங்காலம், அது கண்டுபிடிச்ச தீர்வை செய்யறதுக்குன்ட்டு ஒரு சில தடங்கல்கள் தடைகள் எல்லாமே இந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றல்கள் கொடுக்கத்தான் செய்யும். அதையும் மீறி போராடி கஷ்டப்பட்டு நம்ம எப்படியாவது இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வந்துட மாட்டோமா, நம்ம குடும்பமோ இல்லை நம்மளோ நல்லா இருந்துட மாட்டோமான்னு தேடி அலையக்கூடிய ஜீவன்கள் அவங்களுடைய பிரச்சனைகளை தெய்வாதீனமா சரி பண்ணிக்கிட்டு போறாங்க. இப்பவும் இந்த மாதிரியான தடைகள் எங்கேயுமே போக முடியல, எதுவுமே செய்ய முடியல, எல்லாமே முட்டுக்கட்டையா இருக்குன்னு நிறைய குடும்பங்கள் இருக்கு. என்னடா செய்யறது, இந்த பிரச்சனைகளுடைய வாழ பழகிட்டோமே, சரி இதுக்கான விடிவு காலமே பிறக்காதா, என்னதான் நம்ம பண்ணாலுமே அதுக்கான விஷயங்கள் கிடைக்கவே மாட்டேங்கே அப்படின்னு இன்ன வரைக்கும் தெய்வங்களை நம்பி மட்டுமே வாழக்கூடிய ஏராளமான குடும்பங்களும் ஏதாவது ஒரு வகையில நமக்கு விமோச்சனம் கிடைச்சிடாதான்னு நம்பக்கூடிய நிறைய குடும்பங்கள் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான தடைகள் வருது, என்னால தீர்வு நோக்கி போக முடியல, இது எனக்கு அது பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னங்கிறது கிடைச்சாலுமே அதை என்னால் செய்ய முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஒரே பரிகாரம் என்ன அப்படின்னா, தீர்வு இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சு, தீர்வு இதுதான் தெரிஞ்சிருச்சு, உங்களால செய்ய முடியல, செய்யணும்னு நினைக்கும் போது அவர் பிரச்சனைகள் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள நீங்க எதையுமே பார்க்க முடியாம விமோசனம் இல்லாம இருக்கீங்கன்னா நீங்க முதல்ல பிடிக்க வேண்டியது ஒண்ணு உங்களுடைய குலதெய்வம், இரண்டாவதாக நீங்கள் வணங்கக்கூடிய விரும்பி வணங்கிட்டு இருந்த இஷ்ட தெய்வம். என்னைக்குமே குலதெய்வத்துக்கு செஞ்ச வழிபாடும் இஷ்ட தெய்வத்துக்கு செஞ்ச வழிபாடும் என்றைக்குமே வீணா போகாது. நீங்க உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் ஒரே ஒரு நாள் ஒரு விளக்கேத்தி ஒரு பத்தி சூடம் காமிச்சிட்டு வந்திருப்பீங்க, இல்லை ஒரு இஷ்ட தெய்வத்தை மனசளவுலையாவது எங்காவது போற வர்ற வழியில நினைச்சிட்டு நீங்க அதை வணங்கிட்டு போயிருப்பீங்க. அப்படி தெய்வங்களை வணங்குதல் அப்படிங்கிறது, தெய்வங்களை எடுத்து கும்பிடுறதுங்கிறது ஒரு நாளும் வீணா போகாது. அது புண்ணியங்களை சேர்த்து வைக்கிற காரியம். இன்னைக்கு கோயிலுக்கு போறவங்க எல்லாருமே ஏதோ நானும் கோயிலுக்கு போனேன், 4 போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சோம், ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் வச்சோம் அப்படின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் கோயிலுக்கு கூட்டம் கூட்டமாக போகிறோம், போய் என்ன செய்கிறோம், அங்கே நமக்கு எதுக்காக போனோங்கிறதையே மறந்துட்டு 1000 விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம குடும்ப கதை, சொந்த கதை, சோக கதை எல்லாத்தையும் பேசிட்டு எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு ஒரு செல்ஃபி எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி கோயில் திருவிழா அது இதுன்னு நம்ம ஸ்டேட்டஸ் போட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாக பக்தியோடு என்ன தேவையோ அதை மனசுக்குள்ள வேண்டுதலை வச்சுட்டு நம்ம கோவில் வாசலில் போய் நின்னோம் அப்படின்னா அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலுக்கு நிச்சயமாக தெய்வம் செவி சாய்க்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயத்தில் அந்த நேரங்காலகட்டங்களில் ஒரு எதிர்மறை ஆற்றலால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, இல்லை கிரக சூழ்நிலைகள் சரியில்லையோ, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கியிருந்தாலும் கூட நீங்கள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டையும் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளிருந்து வெளிவர்றதுக்கு உண்டான வழியாவது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒன்றுமே இல்லாமல் அதுக்குள்ளேயே உழண்டுட்டு கிடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி, ஏதாவது ஒரு பாதை, இந்த இதில் போனால் உனக்கு சரியான தீர்வு கிடைக்குங்கிறத தெய்வமே எடுத்து கொடுக்கும். இது நிறைய குடும்பங்களை நான் பார்த்துருக்கேன். ஒன்றுமே இல்லை சாமி, நாங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தோம், ஆனால் சின்னதாக ஒரு வழிபாடு பண்ணோம், ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு 4 தடவை போயிட்டு வந்தோம், எங்களுக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஆளை காமிச்சிருச்சு, பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு உண்டான வழியை காமிச்சிருச்சு, தெய்வம் தான் காமிச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய எவ்வளோ குடும்பங்கள் இருக்காங்க. அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளேருந்து விடுபட்டு வெளியே வர்றதுக்கான வழியே கிடைக்காம இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல பிடிக்க வேண்டியது உங்களுடைய குலதெய்வம். அப்படி குலதெய்வத்துடைய வழிபாட்டையே என்னால் பண்ண முடியலன்னு இருக்கிறீங்க அப்படின்னா, கோயிலுக்கு போக முடியாத சூழல் இருக்குன்னா குறைஞ்சபட்சம் வீட்லேயாவது ஒரு விளக்கேற்றி என்னென்ன விஷயங்கள்ல இருக்கும், என்னென்ன பிரச்சனைகள்ல இருக்கும், என்னென்ன தடைகள் வருது, எனக்கு இது எல்லாத்தையும் நீ தான் சரி பண்ணி கொடுக்கணும், என் குலத்தை காத்து நீ தான் எங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணுங்கிற சங்கல்பத்தை மட்டும் வச்சுட்டு தொடர்ந்து ஒரு விளக்கேற்றுங்க. அப்படியும் விளக்கேற்ற முடியல, வீட்டில் சூழலே இல்லை அப்படின்னா கூட மனதளவில் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து உங்களுடைய குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி என்னென்ன பிரச்சனையில் இருக்கும், என்னென்ன விஷயங்கள் எங்களுக்கு போயிட்டுருக்கு, எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கிட்டு இருக்க, அப்போ எங்களுக்கு உண்டான தீர்வையோ எங்களுக்கு உண்டான வழியையோ நீ தான் காட்டணும், எங்கள் குலத்தை நீ தான் வாழ வைக்கணும் அப்படின்னு தெய்வங்கள்கிட்ட சரணாகதி அடையும் போது நிச்சயமாக எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான அத்தனை வழியுமே கிடைக்கும். இது அனுபவபூர்வமான உண்மை. இப்போ நான் அந்த சொல்லக்கூடிய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த 10 வருட காலத்துல நான் நிறைய மக்களுக்கு சொல்லி வெற்றி கண்ட ஒரு வழிபாடு. எதுவுமே இல்லாமல் இருப்பாங்க, வழியே இல்லாமல் இருக்கும், ஒன்றுமே இல்லை, நான் வந்து ஜீரோவில் இருக்கேன், எனக்கு கோயில் சாமி கும்பிட முடியல, கோயில் போக முடியல, ஆன்மீக சிந்தனை வரல, எதுவுமே வரல அப்படிம்பாங்க. ஆனால் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு இந்த ஒரு சங்கல்பத்தை மட்டும் வச்சுட்டு டெய்லி விளக்கேற்றுங்க, உங்களுக்கான வழி கிடைக்குன்னு எவ்வளோ பேர்த்துக்கு சொல்லி வெற்றி கண்ட ஒரு பரிகார முறை தான் இந்த இப்போ நான் சொல்கிற பரிகார முறை. ஆகவே தெய்வங்களை பிடிங்க, அந்த தெய்வங்களே உங்களுக்கு வழி கொடுக்கும். நீங்கள் வேற எதையுமே செய்ய வேண்டாம். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு போடுறது கூட 1008 தடைகள். இந்த தடைகளுக்கு அப்புறம் தான் இந்த பதிவையை நான் உங்களுக்கு யூடியூப்பில் தரேன். நன்றி, வணக்கம்.